திறந்து வைக்கிறீர்கள். முதல் முறையாக வீர சாவர்க்கர் ஒரு கலகக்காரரின் கதை ஒரு புத்தகங்களாக எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் தமிழிலே இன்று வெளியிட போகிறார்கள். சுதந்திரமான மேடையிலே தாய்மார்கள் இன்று வெளியாகுது இன்னும் பெருமை சேர்க்கிறது. அந்த ரெண்டு தமிழர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? தெரியுமா? வாவேசு ஐயர்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள், முக்கியமானவர்கள், பேச போகின்றார்கள். நீங்க கவனிச்சுட்டு இருக்கீங்க. அவர் புத்தகம் எழுதியிருப்பது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. காரணம், ஒரு மனிதன் எந்த அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்திருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எழுத்துல அந்த வலிமையை பார்க்க முடியும். வெறும் இன்பம் மட்டும் அந்த எழுத்துல அந்த வலிமையை கொடுக்காது. சூர்யா அவர்களுடைய அந்த எழுத்து வலிமையை நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டையும் பார்த்திருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இது முதல் புத்தகம் அல்ல, இது கடைசி புத்தகமாகவும் இருக்க போவது கிடையாது. ஆங்கிலத்திலே வந்த ஒரு புத்தகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து வீர சவார்கருடைய அந்தமான் சிறைச்சாலை அனுபவத்தை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் வீர சவார்கர் ஒரு கலகக்காரனின் கதை என்பது சகோதரர் சூர்யா அவருடைய ஒரிஜினல் தாட்ஸ், அவருடைய சொந்த கருத்துக்கள், அவர் எப்படி வீர சவார்கர் அவங்களை பார்க்கிறாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகம். இந்த புத்தகம் சாதாரணமா வரலைங்க. 2023 எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. ஆனா இதற்கு ஒரு அணித்துறை நீங்க எழுதணும், அக்கா வானதி சீனிவாசன் அவங்க எழுதுறாங்க, நீங்க எழுதி கொடுங்க. அவருக்கு நான் இந்த ஃபார்வர்ட் எழுதி கொடுக்கும் பொழுது ஜூன் 2023, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம். எதற்காக நான் சொல்றேன்னாங்க, ஆசிரியரை பத்தி பேச வேண்டும். ஒரு அன்பாப்புலரான ஒரு விஷயத்தை எடுத்து எனக்கு அதுல வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கு, this is my heart, அதை நான் நிச்சயமாக எழுதுவேன், மக்கள் முன்னாடி நான் வைப்பேன் அப்படிங்கிற சாதாரண வேலை இல்லை. விநாயக் தாமோதர் சவர்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு. வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க, முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. காரணம், அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. நீங்க சவர்கருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார். பிறந்ததிலிருந்து 12 வயசுல எப்படின்னு சொன்னாங்க, 14 வயசுல சொன்னாங்க. பூணூலை கலட்டியவர், யோசிச்சு பாருங்க, தான் போட்டிருந்த பூணூலை கழட்டினார். எதற்கு கழட்டினார்னா, நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை எதிர்க்க போறேன். அங்க நடக்கக்கூடிய நாடகத்துல அந்த காலத்துல மேற்தட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும். இது வீர சவர்கருடைய ஆரம்ப கால வாழ்க்கை. உடைச்சாரு. சமபந்தி போஜனம், எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு. ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார். அந்த உணவு கூடத்துல 2 முதலாளிகளை இவரே உருவாக்கினார். ஒரு பிராமின் முதலாளியை உருவாக்கினாரு, ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு ஒரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் 50-50% ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார்.
இதெல்லாம் எப்ப நடத்தினாருங்க? அவருடைய காலகட்டத்தை பாருங்க. சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய tamil மண்ணில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மனிதர். சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சது அவருக்கு. பாலகங்காதர திலக் அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. டெம்பிள் ட்ரீல அங்க போகணும், படிக்கணும், லாயரா வரணும். அதன் பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது. அந்த மண்ணுக்கு ஒரு தன்மை அது. அங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது. இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவு இப்ப ரேடிக்கல்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்களை அடைச்சிடறோம். பட் அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டாக இருந்தவங்க. For want of a better word, ரேடிக்கல்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்க எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு இருக்கோம் இத்தனை காலமா. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டாக உருவானவர் கண்மூடி எதிர்த்தார். அவங்க அந்த ஈஸி ரூட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. எதற்காக அதையெல்லாம் செஞ்சாங்க? இந்த புத்தகத்தில் இருக்கு, நீங்க படிக்கணும். எதற்காக இவர்கள் மாறினார்கள், எதற்காக இங்கிலாந்து அவங்களை மாறிச்சு, இந்தியா ஹவுஸ்ல என்ன பண்ணாங்க, இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க கப்பல்ல அவருக்கு பாருங்க 50 ஆண்டு காலம் சிறை, டபுள் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட். எதற்கு? இரண்டு விஷயத்திற்காக. நாசிக்கினுடைய கலெக்டர் கொன்னாங்க, அதற்கு வெப்பன் சப்ளை அவர் பண்ணாரு, அதற்கான ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் அவர் கொடுத்தாரு. செக்ஷன் 121A England அரசுக்கு எதிராக, குறிப்பாக இங்கிலாந்தினுடைய ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினாருங்கிற இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு 50 ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கிறார். வயசு யோசிச்சு பாருங்க. வயசு. அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம், ஐடியாலஜிக்கல் ஃபைட். அதுல ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா, நீ வீர சவர்கர் பரம்பரை, நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை இல்ல, நீ வீர சவர்கர் பரம்பரைமா. அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ பக்கம் 21 பரம்பரைமா. இது சமூக வலைதளத்திலே ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ அது சரியா இருக்கும். நீ வீர சவர்கர் பரம்பரைன்னு சொல்லிட்டு நம்ம பக்கம் 21 பரம்பரைன்னு சொல்றோம். ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த நெரேட்டிவை ஷிஃப்ட் பண்ணி ஒரு இன்டெலெக்சுவல் பேசிஸ் உள்ள கொண்டு வருது. That is very important. அது ரொம்ப முக்கியம். ஆனா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவங்களும் திட்டிட்டு போயிருவாங்கிறத தாண்டி ஒரு இன்டெலெக்சுவல் இம்ப்ரிண்ட். அந்தமான்ல செல்லார் சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில 4வது மாடியில கடைசி ரூம்ல வீர சவர்கருடைய ரூம் இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. சில பேர் அங்க டூரிஸ்ட் போனவங்க போய் பார்த்திருப்பீங்க. அந்த ரூமினுடைய தன்மையை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ரூம் எப்படி இருக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால் என்னை பொறுத்தவரை தமிழகத்துல இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள், நீங்க எந்த சிந்தனை உங்களுக்கு இருந்தாலும் அந்தமான் சிறைக்கு போகும்பொழுது ஒரு முறை நீங்க அங்க போய் செல்லார் ஜெயில போய் பார்க்கணும். ஒரு ஓப்பன் மைண்டடா. ஏன்னா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக அவங்க யாரும் வேலை செய்வீங்க. They work for Bharat. நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும். அது அந்தமான் சிறையில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது, அந்த தண்டனை எப்படியெல்லாம் அவர் அனுபவிச்சாரு, குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குளிக்கணும். இந்த மனுஷன் படிச்சது எங்க, இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன, இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன. ஸோ அந்த ஜெயில் சிஸ்டமே பாருங்க, உங்களை பிரேக் பண்ணணும், உங்க சோலை கிரஷ் பண்ணணும், உங்களை உள்ள சோல்ல இருந்து உங்களை கொன்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிஸ்டம், அந்த ஜெயில் சிஸ்டமை டிசைன் பண்றாங்க. நிர்வாணமாக காலையிலே குளிக்க வேண்டும். அதை தாண்டி பனிஷ்மெண்ட் பாருங்க, குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட punishment standing in the stock அப்படின்னா காலையிலே உங்க கையை கட்டி வச்சிருவாங்க. காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை, 12லிருந்து 5 வரை உங்களுடைய கையை கட்டி லைட்டா அந்த ரூஃப்ல மேலே ஏத்திடுவாங்க செயின் போட்டு. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த standing in the stock punishment என்பது 10 மணி நேரம் தினமும் தொங்கணும். இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது 10 மணி நேரம். ஏன்னா உங்களுடைய சோலை crush பண்ணணும். அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொண்டுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டது அந்தமான் சிறைச்சாலை, செல்லுலார் சிறை. Very scientifically design prison, very scientific. Jeremy பென்தாம்னு ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் இருந்தார். ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கார். அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் முழுவதுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. எப்படி crush பண்ணணும், ஆன்மாவை எப்படி சிதைக்கணும், உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூண்டுவது. அதுல 11 ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க, 11 இயர்ஸ் இருந்தாங்க. நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்கர் ஒரு புத்தகத்தை வெளியிட சொல்லி அன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஸ்டேஜில் வெளியிட்டாச்சு, எல்லாரும் பேசியாச்சு. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன, எதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க சொல்லிட்டு போங்க அப்படின்னு. இவ்வளவு பேசி அபினவ பாரத்தை பத்தி பேசி, அவருடைய எசென்ஷியல்ஸ் ஆஃப் இந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி, அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பேசி, எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி, அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி, எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி, நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன, இந்த மன்னிப்பு கேட்டாங்களா தமிழ்நாட்டுல சொல்றாங்களே கொஞ்சம் என்னன்னு பேசுங்க. அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம், இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்களே அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. இன்னைக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்கர்னாவே இந்த 2 வார்த்தைக்குள்ள அடக்கி பார்க்கணும். நாதுராம் கோட்சே அவரை இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு, இவர் தான் தூண்டி விட்டாரு, மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது, இவரை கைது பண்ணாங்க, கொஞ்ச நாள் உள்ள வச்சிருந்தாங்க, அதன் பிறகு விடுதலை ஆனார். அப்படின்னா இவர் ஏதோ தப்பான ஒரு மனுஷன் இருக்கு. ட்ரையல் என்னன்னு நமக்கு தெரியாது, ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது. இவருக்கும் நாதுராம் கோட்சேவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் 3 சாப்டர்ல எழுதியிருக்காங்க. என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு, கருத்து பரிமாற்றம் என்ன, என்ன சம்பந்தம் இவர்களுக்கு.
அதெல்லாம் ஒரே லைன்ல நம்ம அடைச்சோம். இல்ல அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா இவர் ஏதோ ரொம்ப குறைவான ஒரு மனிதர். கிளிமென்சி பெட்டிஷன் நம்முடைய கோலாகல ஸ்ரீனிவாச அவர்கள் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க, பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது. ஏன்னா ஜெயில உங்களுக்கு 2 சாய்ஸ் இருக்குது. உங்களுடைய லார்ஜர் விஷனுக்கு நீங்க சண்டை போட போறீங்களா, இல்ல சிறையிலிருந்து சாக போறீங்களா? இவர் சிறையிலிருந்து சாக விரும்பவில்லை, வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை, மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சந்தித்தது. எவ்வளவு சரித்திரங்க, கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரம் இருக்கு. அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர், வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க, அவர் பிறக்கும் பொழுது அந்த சித்தாந்தம் ஆரம்பிக்கல. 1883 சித்தாந்தம் ஆரம்பிக்கல. 1966 பிப்ரவரி 26ஆம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை. ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார், எப்படி சாகணும் அப்படின்னு. 26 நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று 82ஆம் அகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து 26 நாட்கள் உணவு உண்ணாமல் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பித்து 26ஆம் தேதி மரணிக்கின்றார் 1966. வைராகியமான ஒரு மனிதர். ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட நிக்கலீங்க, சித்தாந்தம் இன்னும் பெருசு. அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடித்த பொழுது அப்ப இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு, நாம முகலாயர்களை தோற்கடிச்சு உள்ள வரலைங்க, வீர சிவாஜியை தோற்கடிச்சு உள்ளே வந்திருக்கின்றோம். அது ஹிஸ்டரி. முகலாயர் தோற்கடிச்சு யாருக்கு வரலைங்க, வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து அவங்க உள்ள வந்து உட்கார முடிஞ்சது 300 ஆண்டு. அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு. எனக்கு இன்னொரு பெரிய கோவம் என்னன்னாங்க, மேபி வீர சவர்கர் அவர்கள், ஏன்னா இந்த வார்த்தை இந்த மன்றத்தை நான் பயன்படுத்தக்கூடாது, இந்த புண்ணியமான மண்ணில் இருந்தும் நான் சொல்லுகின்றேன். ஏன்னா சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டட்ல பாக்குறாங்க. அவர் சித்பாவன் பிராமினாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்கு. அவர் கூட இருந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா, அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா? 50 ஆண்டு காலம் ஒரு கட்சி இந்த ஆட்சியில் இருந்தாங்க. அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல. நீங்க எழுதுறதான கதை. தென்னைமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா நம்பித்தான் ஆகணும். யார் போய் பார்த்தாங்க? அது எத்தனை தென்னைமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தானே கதை, மித்தவங்களுக்கு தெரியாது. கோயில்ல இவங்க போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தானே. ஏன்னா ஒரு 6-5 ஜென்ரேஷன் படிச்சாச்சு. 5 ஜென்ரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் ஆயிட்டாங்க, டாக்டர் ஆயிட்டாங்க, பொலிட்டீஷியன் ஆயிட்டாங்க. ஆனால் வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு, கல்வித்துறையை கையில் வைத்துக் கொண்டு வீர சவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது. அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் இறங்கி அதை சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றேன். அதனால் மற்றும் ஒரு முறை இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும், அதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்பாவன் பிராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீர சவர்கருடைய வாழ்க்கையை 1966 முடிக்கிறார். ஏன்னா அவர் வந்து இந்த ஹிந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கிறார். அதான் வீர சவர்கருடைய சிந்தனை. அதனால நீங்க அந்த புத்தகத்தை படிக்கணும். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும். நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பார்க்கறாங்க, இல்ல வீர சாவர்க்கரை பத்தி நீங்க புகழ்ந்து பேசுறீங்கன்னா, என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஓப்பன் மைண்டட்னஸோட கொஞ்சம் அவரை பத்தி படிங்க. காரணம், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய அன்பான கருத்து. இத்தோடு இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த